சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சிவபெருமானை பற்றி. குபேரருக்கு செல்வ வளத்தை வாரி வழங்கினவர் தான் ஐஸ்வர்யேஸ்வரர். அந்த ஈசனை வழிபாடு செஞ்சோம்னா நம்மளோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய வறுமை நீங்கும். அதுலயும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த கார்த்திகை மாதம் அண்ணாமலையானுக்கு சொந்தமான மாதம்னே சொல்லலாம். அடிமுடி தெரியாத ஈசன் திருவண்ணாமலையில ஜோதி ஸ்வரூபமா அனைவருக்கும் காட்சி கொடுத்த மாதம் தான் இது. இந்த மாதத்துல முப்பது நாளும் எவன் ஒருத்தன் ஈசனோட வழிபாட்டை மேற்கொள்றானோ அவனோட வாழ்க்கையில வறுமைன்றது நிச்சயமா இருக்காது. எளிமையான முறையில கார்த்திகை மாதம் சிவபெருமான வழிபடுறது எப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். உங்களால கோயிலுக்கு போக முடியும்னா கிட்டக்க இருக்கிற சிவன் கோவிலுக்கு போங்க. ரெண்டு வில்வ இலைகளை சிவபெருமானோட தலையில வச்சு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சிவன் கோவில பதினோரு முறை வலம் வரணும். காலையிலயோ மாலையிலயோ உங்களுக்கு நேரம் எப்போ கிடைக்குதோ அந்த வழிபாட்டை எடுத்துக்கோங்க. நல்ல வேலை கிடைக்க, இழந்த பணத்தை மீட்டெடுக்க, ஆரோக்கியம் கிடைக்க, நல்ல வாழ்க்கை துணை கிடைக்க, நல்ல குழந்தை கிடைக்க என்ன வரம் வேண்டுமோ இந்த முப்பது நாளும் ஒரே ஒரு வரத்தை ஈசனோட செவிகள்ல சொல்லி வில்வ இலைய போட்டு பதினோரு முறை அந்த கோவிலை வலம் வந்தீங்கன்னா நீங்க கேட்டது நிச்சயமா கிடைக்கும். சில பேருக்கு தினமும் கோவிலுக்கு போறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. அப்படிப்பட்டவங்க கார்த்திகை மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமையில மட்டுமாவது ஈசனை போய் தரிசனம் செய்யுங்க. கார்த்திகை மாதம் சோமவார வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் எங்களால முடியாது, எங்க வீட்டு பக்கத்துல சிவன் கோவிலே இல்ல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தினமும் மந்திரமாவது நீரு அப்படின்ற வார்த்தையை சொல்லி அந்த விபூதியை எடுத்து நெற்றி நிறைய பூசிக்கோங்க. பூஜை அறைய தரங்க. ஈசனை மனதார நினைச்சுக்கோங்க. ஈசனை வணங்கிட்டு உங்களோட வேலையை துவங்க ஆரம்பிங்க. அவ்வளவுதான். சிவநாமம் உங்கள் வாயால இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினந்தோறும் உச்சரிக்கணும். சிவனோட மந்திரத்தை சொல்ல சொல்ல அந்த ஈசனோட நெருக்கம் உங்களுக்குள்ள அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நீங்க வேண்டியது எல்லாமே கஷ்டப்படாம ஈசன் கிட்ட இருந்து வரமா பெறக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பாக்கியத்தை தரக்கூடிய சக்தி இந்த கார்த்திகை மாதத்துக்கு இருக்கு. கார்த்திகை மாதம் எவன் ஒருவன் ஈசனை நெருங்க விரும்புறானோ அவன் சீக்கிரமா ஈசனுடைய பாதங்களை சரணடையலாம். கார்த்திகை மாதம் முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஈசனை பார்ப்பதற்காக பூமிக்கு வருவதா சாஸ்திரம் சொல்லுது. இதே மாதிரி ஒரு சமயத்துல நாமளும் ஈசனை சென்று தரிசனம் செய்யறது எத்தனை புண்ணியம்ன்றத வார்த்தையால சொல்லவே முடியாது. கார்த்திகை மாதம் சிவபெருமான வழிபாடு செஞ்சு வரம் பெற்றவங்களுக்கு மட்டுமே இது புரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.